என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, கேட்காம திடீர்னு பண்ணிட்டு வந்துட்டாங்க, எனக்கு இந்த மூமெண்ட் அவன் டக்குன்னு ஒரு டிசைட் பண்ணிட்டு வந்து சொன்னதை என்னால் டைஜஸ்ட் பண்ணிக்க முடியலங்கிற மூமெண்ட் இருக்கா இங்கே பக்கம் இருக்கிறவங்ககிட்ட?
என் ஒர்க்கை விட்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கோசம் நான் சென்னையில் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஆ
அதை லிஃப்ட் பண்ணிட்டு கோயம்புத்தூரில் தான் அவங்க பிஸ்னஸ் போகும். அதனால் அவங்க கோயம்புத்தூர் வர சொன்னாங்க. எனக்கு எங்கள் அப்பா கிட்ட பேச தர்ம சங்கடம். ஏன்னா இப்போ தான் இப்போ ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகி சிக்ஸ் மந்த்து தான் ஆகுது. அப்போ வந்து ஜாபை விட்டுட்டு வர சொன்னால் நம்மளால் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அவங்க கரியருக்கோசம் நம்ம போய் தான் ஆகணும். அப்பா கிட்ட என்னால் பேசவும் முடியல. அவங்களே போயிட்டு பேசி அவங்களே சமாதானம் வாங்கி என்னை அங்கே கூப்பிட்டு போனாங்க. அங்கே கூப்பிட்டு போயிட்டு நான் அங்கே போயிட்டு ஒரு வேலையை தேடிக்கிட்டேன். ஆனால் அவங்க வந்து அந்த ஜாபை விடு விடு இன்னி வரையும் சொல்லிட்டு இருக்காங்க.
சார், பிஃபோர் மேரேஜே வந்து ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் மேரேஜே அலைன்ஸ் பார்க்கறதுக்கு பார்த்ததுக்கப்புறம் பேசிட்டு அக்செப்ட் பண்ணதே. ஸோ அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இவர்கிட்ட நிறைய சிக்ஸ் மந்த்ஸாக சொல்லி சொல்லி இவர் அக்செப்ட் பண்ணலை, ரெஸ்பான்ஸ் எதுவும் இல்லைன்றதுனால ஓகே வீட்டில் சொன்னாதான் இவர் கேட்பாரு அப்படின்றதுனால அவங்க வீட்டில் என்னோட மாமனார் மாமியார்கிட்ட நானே பேசிட்டேன்.
இல்லை, என் கேள்வி அது இல்லை. என் கேள்வி என்னன்னா, வேலையை விட சொல்ல வேண்டிய நிர்பந்தம் என்ன?